உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்டி.
ஹே அப்படியா? என்னடி அது?
நீ கண்ணை மூடு, நான் சொல்றேன்.
சொல்லு நீ என்னன்னு.
கண்ணை மூடு, நான் சொல்றேன்.
ம்.
டொன்டோடாய். கண்ணை தர.
ஹே யாரடி இவன்?
ஏய் ஆஷா, கால் பாய்டி. உனக்காக சிக்ஸ்டி கே செலவு பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். இவனை நல்லா யூஸ் பண்ணிக்கடி. இவனை வச்சு நல்லா செய்யணும்டி.
ம் சரி, நீயே போ.
Thanks D.
Full video பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஏய் இங்க பாரு, நீ சொன்னபடியே நான் பண்ணிட்டேன்.
ம் ம் சரி.
எந்த ப்ராப்ளம் வராத, ஜாக்கிரதையா பாத்துக்கடா.
ஏய் ரொம்ப thanks D. Super D. இப்போ எப்படி கரெக்ட் பண்ணுற மட்டும் பரவாயில்ல.
இதுக்கப்புறம் நீயாச்சு அவளாச்சு. நீ அங்க போய் உட்காரு, நான் அவளை உள்ள அனுப்புறேன்.
ஏய் என்ன நீ சொல்ற? அவ கால் பைக்கில் ஒத்துப்பாளா? அப்பா நினச்சிக்க மாட்டா.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. நாங்க ஆல்ரெடி ஒரு கால் பையை கூப்பிட்டு இது மாதிரி பண்ணியிருக்கோம். நாலு பொண்ணுக்கு ஒரு பையன். அவ தான் அதுல செம்மையா கம்பெனி தெரியுமா?
ஏய் என்னடி இதெல்லாம் உண்மையா?
ஆமாண்டா, அதெல்லாம் உண்மைதான்டா. இதெல்லாம் சீக்கிரட்டா வச்சுக்கோ, யார்ட்டையும் சொல்லிடாத.
சரி ஓகேடி. இப்போ நான் கால் பாய் வந்து அவளை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுற மட்டும் பாரு.
சரிடா.
அவன் வாழ்க்கையிலே பண்ண உருப்படியான ஒரே விஷயம் இவன் தான். அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து தான்.
மேடம் இன்னைக்கு உங்கள் பர்த்டேவா?
ம் ஆமாம்.
Wish you happy birthday madam.
Thank you.
Full video பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
அவ கூட பண்ணியே அவளை கரெக்ட் பண்ணிட்டியா?
பண்ணேன்டி, ஆனால் அவ அந்தளவுக்கு ஒர்த்து இல்லடி. நான் தான் பின்னாடி எல்லாம் சுற்றி டைம் வேஸ்ட் பண்ணுறேன் போல.
ஏய் என்னடா சொல்ற, இனிமே அவளை கண்டுக்க மாட்டியா? அப்போ எல்லாம் அவ்வளவுதானா?
இல்லடி, பேசாம அவளை கீப்பாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
டேய் என்னடா இப்படி பேசுற? உன்னை அவகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது தப்பா போச்சு.
ஏய் என்ன பயந்துட்டியா? ஏய் சும்மா உன்னை ஏமாத்திருக்கா சொன்னேன்டி.
ஓ
சரிடி, எனக்கு ஒர்க் இருக்கு, நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்டி.
என்ன இவன் ஒரு மாதிரியா பேசிட்டு போறான். இவன் நடவடிக்கையே சரியில்லையே. எதுக்கும் இவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கணும். பேசாம இவனை கட் பண்ணி விட்டாதான் சரிப்பட்டு வரும். உன் பர்த்டே அன்னைக்கு ஒரு கால் பைய மீட் பண்ணல, மறுபடியும் எப்பயாச்சும் அவனை மீட் பண்ணியா என்ன?
ம் ஆமாம். இல்லையே, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா தான் கேட்டேன். மீட் பண்ண வந்தானா அவன் கூட பேசாதடி, அவனை அவாய்ட் பண்ணிக்கோடி, அதான் நமக்கு நல்லது.
ம் சரி ஓகே. என்னவா இருக்கும்? ஒருவேளை இவ கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாளோ?
ஒருவேளை அவனை மீட் பண்ணிட்டு நம்ம கிட்ட போய் சொல்றாளோ?
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
தான். ம் நீங்கள் ரேஷ்மா தானே? என்ன திரும்பிட்டான்? வீடியோ இருக்கிறது நீங்கள் தானே? நானும் கால் பாய் தாங்க. நான் அதிகமாலாம் கேட்க மாட்டேன். பத்தாயிரம் கொடுத்தா நான் ஒரு மணி நேரம் கூட பண்ணுறேன்.
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
ம் என்ன ஓவரா பிக் பண்ணுறான்? ஹலோ, ஏய் நில்றி, ஓடாதடி. ஏய் நில்லு, ஏய் நில்றி, ஏய் நில்.
தப்பிச்சு விடலாம் பார்க்க இங்க சுத்தி இருக்க காடு எந்துதான். உன்னால எங்கேயும் தப்பிச்சு விட முடியாது. நல்லா வந்து மாட்டிக்கிட்டியா? ஒரு மாசம் நீ எனக்கு ஃபுல்லா விருந்து தான். வாடி, உன்னை மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.